வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் Offer Alert Tamil. இன்னைக்கு பிப்ரவரி 16 திங்கட்கிழமை. இன்னைக்கு வீடியோவில் நீங்கள் பழம் வாங்குறதுக்கான செலவை பாதியை குறைக்கிறது எப்படிங்கிறத பார்க்க போகிறோம். நீங்கள் கேண்டீனுக்கோ ஹோட்டலுக்கோ இல்லை கடைக்கோ பழம் வாங்க போகிறீங்க அப்படின்னா கிலோ 150 ரூபாய்க்கும் பழங்கள் இருக்குங்க, கிலோ 40 ரூபாய்க்கும் பழங்கள் இருக்குது. நீங்கள் 40 ரூபாய்க்கு விற்கிற பழங்களை வாங்கி பயன்படுத்துறீங்கன்னா கிலோவுக்கு 110 ரூபா லாபங்க. இன்னைக்கு ஆப்பிள் சிவப்பு கிலோ 120 ரூபா, ஆரஞ்சு பழம் கிலோ 45 ரூபா, பன்னீர் திராட்சை கிலோ 100 ரூபாய், தர்பூசணி கிலோ 25 ரூபாய், முலாம்பழம் கிலோ 40 ரூபாய், சப்போட்டா கிலோ 45 ரூபாய், மாதுளை சிவப்பு கிலோ 120 ரூபா, கமலா ஆரஞ்சு கிலோ 55 ரூபா, செவ்வாழைப்பழம் ஒன்று 10 ரூபா, ஏலக்கி கிலோ 80 ரூபாய், ஸ்ட்ராபெரி பாக்ஸ் 60 ரூபாய்க்கு விற்பனை ஆகுதுங்க. விலை குறைவான பழங்களை வீடியோவோட கடைசியில் சொல்லியிருக்கேன். இன்னைக்கு வாஷிங்டன் ஆப்பிள் கிலோ 150 ரூபாய், பச்சை திராட்சை கிலோ 40 ரூபாய், விதையில்லா திராட்சை 80 ரூபாய், பப்பாளி கிலோ 25 ரூபாய், கொய்யாப்பழம் கிலோ 35 ரூபாய், மாதுளை சாதா கிலோ 80 ரூபாய், அன்னாச்சி பழம் கிலோ 50 ரூபாய், நேந்திரம் பழம் கிலோ 45 ரூபாய், பூவாழைப்பழம் ஒன்று 5 ரூபா, கிவி ஒரு பாக்ஸ் வந்து 130 ரூபாய்க்கு இன்னைக்கு விற்பனை ஆகிட்டு இருக்குங்க. டிராகன் பழம் ஒரு கிலோ வந்து 130 ரூபாய்க்கு இன்னைக்கு விற்பனை ஆகிட்டு இருக்குங்க. ஆப்பிளோட விலை நேற்று 180 ரூபாய் வரைக்கும் இருந்துச்சுங்க. இன்னைக்கு 130 ரூபாய் வரைக்கும் விலை குறைஞ்சிருக்கு. இன்னுமே ஆப்பிளோட விலை 100 ரூபாய்க்கு மேலே தான் இருந்துட்டு இருக்குங்க. மாதுளை பழத்தோட விலையுமே 100 ரூபாய்க்கு மேலே தான் இருக்குது. இன்னைக்கு நம்ம வாங்க வேண்டிய 10 வகையான விலை குறைவான சீசனில் கிடைக்கிற பழங்கள் என்னென்ன அப்படிங்கிறத பார்த்துடலாங்க. பூவாழைப்பழம் ஒன்று 5 ரூபா, செவ்வாழைப்பழம் ஒன்று 10 ரூபா, பச்சை திராட்சை கிலோ 40 ரூபாய், தர்பூசணி கிலோ 25 ரூபா, பப்பாளி கிலோ 25 ரூபா, கொய்யாப்பழம் கிலோ 35 ரூபா, முலாம்பழம் கிலோ 40 ரூபா, ஆரஞ்சு பழம் கிலோ 45 ரூபா, நேந்திரம் பழம் கிலோ 45 ரூபா, சப்போட்டா கிலோ 45 ரூபா. இந்த 10 வகையான பழங்களை இன்னைக்கு நீங்கள் வாங்கி பயன்படுத்துனீங்க அப்படின்னா நீங்கள் பழம் வாங்குறதுக்கான செலவை பாதியாக குறைக்க முடியுங்க. பழங்கள் வாங்குறதுல என்ன லாபம் அப்படின்னா, இந்த சீசனில் கிடைக்கிற விலை குறைவான பழங்களை 2 நாளைக்கு மட்டும் ஸ்டாக் இருக்கிற மாதிரி வாங்கி நீங்கள் பயன்படுத்துனீங்க அப்படின்னா உங்களுடைய உடம்பு ஆரோக்கியம் நல்லா இருக்குங்க. அதே நேரத்தில் பழங்கள் வாங்குறதுக்கான செலவும் பாதியாக குறையும். இதே மாதிரி நம்ம சேனலில் விலை குறைவான காய்கறிகள் மற்றும் டெய்லியுமே பூக்களோட விலை நிலவரங்களை பதிவிடுறோம். அந்த வீடியோக்களை கட்டாயமாக பாருங்கள். என்னென்ன காய்கறிகள் மற்றும் பூக்கள் பழங்கள் வாங்கினா இன்னைக்கு நம்மளால் வீட்டு செலவுகளை குறைக்க முடியும் அப்படிங்கிற லிஸ்ட்டை டெய்லியுமே காலையில் வீடியோவாக பதிவிடுறோம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அந்த வீடியோக்களை பாருங்கள். விலைகளை தெரிஞ்சுக்கிட்டு மார்க்கெட்டுக்கு வாங்க. அதன் மூலம் தாங்க உங்களுடைய வீட்டு செலவுகளை உங்களால் பாதியாக குறைக்க முடியும். நாளைக்கு என்னென்ன பழங்கள் எவ்வளவு விலை குறைவாக கிடைக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நாளைக்கு வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். நன்றி, வணக்கம்.